கொள்கை பரப்பு செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பாசனுடைய பொறுப்பாளர்களுடைய கலந்தாய்வில் அமைந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மாணவர் பாசறைக்கு தனியாக மகளிர் பாசறைக்கு தனியாக இளைஞர் பாசறைக்கும் தனியாக கலந்தாய்வை நடத்திய அண்ணன் சீமானவர்கள் கொள்கை பரப்பு செயலாளர்களையும் தகவல் தொழில்நுட்பத்தையும் இணைத்து நடத்திருக்கிறார் கொள்கை பரப்பு செயலாளர்கள் தகவலை தத்துவத்தை மக்களுக்கு கடத்துகிறார்கள் தகவல் தொழில்நுட்பம் கொள்கையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது ரெண்டும் கிட்டத்தட்ட அண்ணன் ஜெயசீரன் குறிப்பிட்டது போல ஒரு படையினுடைய ரெண்டு பிரிவுகள் தான் அண்ணன் வந்து இப்போ அந்த பொறுப்பாளருடைய அறிவிப்பு கொடுத்து கொடுக்கும் போது சொன்னாங்க முதல்ல நான் மாணவர் பாசறை மகளிர் பாசறை இளைஞர் பாசறை பாத்துறேன் கடைசியா கொள்கை பரப்பையும் தகவல் தொழில்நுட்பத்தையும் பாத்துறேன் நாங்க எனக்கு புரியல எதுக்கு கடைசியா வைக்கணும் நம்மள தானே முதல்ல வைக்கணும் நம்ம தானே அதிக வேலை பாக்குறோம் அப்படின்னு அதிக வேலை பார்க்கிறவர்களை ஏன் கடைசியா சந்திக்கிறாங்கன்னா தளபதிகளை தான் கடைசியா சந்திக்க முடியும் போர் வீரர்களை வந்து எப்பவும் பார்க்கலாம் தளபதியை தான் ஒரு தலைவன் கடைசியா பார்ப்பான் தளபதியில் இருந்தா நாம எப்படி எந்த நுட்பத்தில் எந்த யுக்தியில சண்டையை நிகழ்த்த போறோம் யாரை எதிர்த்து சண்டையை நிகழ்த்த போறோம் என்பதை தளபதியில் சொல்லுவோம் அப்படி நாம் தமிழக தளபதியில் அத்தனை பேரும் நம்ம இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம் இந்த களம் நமக்கான களமாக மாற்ற மாற்றுவதை அந்த வேலையை அண்ணன் பாத்துக்குவார் அதை நாம பாத்துக்க தேவை நாம செய்யறது ரெண்டே ரெண்டு வேலைதான் தான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு திருச்சி நடக்கூடிய மாநாடு மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க இல்லையா அவங்ககிட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம் நாம நினைச்சிட்டோம் சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம் அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம் பிரம்மாண்டமான மாநாடு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் அந்த அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆள் அந்த உரிமையாளர் சொல்றாரு தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல ரெண்டு லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சி அது நாம் கட்சி மட்டும்தான்

அப்புறம் ரெண்டு லட்சம் நாற்காலி ரெண்டு லட்சம் நாற்காலி திருச்சி மதுரை திருநெல்வேலி எங்கேயுமே இல்ல தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும் நாங்க அண்ணன் கேட்டோம் நாற்காலி குறைச்சோம் ஒன்னிய குறைச்சிரு முதல்ல ரெண்டு லட்சம் நாற்காலி போதாதுடா குடும்பம் குடும்பமாக இந்த இடத்துல கூட இருக்கிறா பத்து லட்சம் பேரை அந்த இடத்துல திரட்டி காட்டணும் என்பதில் அண்ணன் சீமான் உறுதியா இருக்காரு நாம தளபதிகளை என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதா இப்ப இருக்கிற கேள்வி இப்போ கூட்டம் கூடிரும் அது பேரறிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம் கட்சிக்காரங்க ஒரு பக்கம் அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் எங்க ஊர் வீராணத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டு கொண்டு வருது என்னுடைய பொறுப்பு ஐம்பது பஸ் ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன் அதான் என்னுடைய தேர்தல் செலவு முதல் செலவு ஐம்பது பஸ்ல வரோம் ஐம்பது பஸ்

தென்காசி தொகுதியில் தென்காசி தொகுதியில கிளை வாரியாக பேருந்த இறக்க போறோம் அப்படி நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும் எங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க உங்க ஊர் சொந்தக்காரன் இப்ப கல்யாண வீடு வருது நடக்குது ஒரு ஒரு பால் காட்சி வீடு பண்றீங்க இல்ல பிள்ளை சடங்காயிருச்சு ஊர்ல இருந்து என்ன பண்ணுவீங்க டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயின்ல வர வைப்பீங்க தாமிரத்துல இருந்து இல்ல வந்து எக்மோர்ல இருந்து ஒரு வண்டி அமைச்சு கூப்பிடுவீங்க அதே மாதிரி நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி பால் காட்சி கூப்பிடுற மாதிரி கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு அந்த அவங்க மாமியார் கோவையா கோவை சொந்த ஊர் சேலம் தானே சேலத்துல சொந்தக்காரங்கள கூப்பிட்டு வரணும் இங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பாக்குறோம் நாங்க வீடியோ போடுறோம் அதெல்லாம் வேலை கிடையாது ஊர்ல இருந்து பஸ் வரணும் ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாடு திறனர்களும் வர முடியாது

தொண்டாம்பட்டு தொண்டாம்பட்டுல இருந்து குருவனுடைய பஸ் வரணும் இது துருவன் கட்சிக்காக செய்யற வேலை மேடையில பேசுறது வேற வேலை கட்சி பணி என்பது அதுதான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்திருக்கு மட்டும் தயாரிப்படுத்திருக்கோம் எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்தை நிறுத்த தென் மாவட்டத்தில் வரக்கூடிய பேருந்துக்கு எழுபத்தி நாலு ஏக்கர்

மாநாடு நடந்ததுக்கு திட்டம் பண்ணாச்சு ஒரு ஆறரை மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த அந்த நாள்ல இந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க தம்பி இப்படி நடத்துல இந்த மேடை இதுல அப்படி போடுறோம் முப்பத்தி எட்டு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் கிட்ட ஐயாயிரம் பேர் அதுக்குள்ள என் தொகுதியை பிரச்சனை பரபரப்பா இருக்கார் சரண மாநாட்டு தெருல வந்து தமிழ் என்ன இருக்காங்க இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்காரு சரண எல்லாம் எழுதியாச்சு கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி ஐநூறு வடை போட்டேன் ஐநூறு தோசை போட்டேன்

முக்கியமான ஆட்கள் தலைமை மேல உட்கார்ந்து வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காப்புல அண்ணன் கண்டுக்கவே இல்ல அண்ணன் புத்தகத்தை எடுத்து படிச்சிட்டே எங்க கூட வந்து ஜாலியா பேசிட்டு இருக்காங்க அவர் அங்கிருந்து திரும்பி ஏங்கிட்ட கிட்ட இஃப் யுவர் பிரதர் கம் டு அவர் அலையன்ஸ் we வில் டேக் பகவான் ஆர்த்தி டெல் டு him டெல் டு him யூ அகைன்ஸ்ட் டிஎம்கே வி அகைன்ஸ்ட் டீமுக்கே போத் அலைன்ஸ் we will throw out <popular> டிஎம்கே பிரதர் ஐ ஐ வில் வில் வாஸ்மர் பதினஞ்சு வருஷமா கூட இருக்கும் பதினஞ்சு வருஷம் எத்தனை வருஷமா கொடுத்துறீங்க நாங்க பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு பத்து வருஷமா குடுத்துருவோம் அது மாதிரி பதினஞ்சு வருஷமா கூட இருக்கிறோம் கேட்க மாட்டாரு எங்க பேச்ச கேக்க மாட்டாரு அவர் முடிவு தான் நாங்க கேட்கணும் அப்புடின்ன இல்லை டூ ஹவர்ஸ் ஓகே உங்கள் நம்பரை கொடுக்கணும் நான் வாங்கிக்கிட்டேன் அண்ணன் என்னடா பகவான் ஆர்த்திக்கு எடா அண்ணன் திமிங் சேர்ந்து தேவாவும் என்னை சொல்லுறேன் அண்ணன் தம்பி சேர்ந்து பகவான் ஆர்த்தியை எடுத்து பார்க்குறா அப்படின்னு என்ன சொல்கிற உங்க ஆள் அவரு போல அவர் வந்து அவருக்கு நகைச்சுவையா இல்லை நான் இந்த மாதிரி வந்திங்கன்னா அவர் வந்து எல்லாம் பண்ணிக்கலான்னு சொல்றாரு அப்புடின்னு அப்படி கிட்ட சொன்னோன்னே காமெடிக்கு சொன்னாங்க பகவான் ஆர்த்தியான ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு ரெண்டு விழுக்காடு சாதி அமைப்பு வச்சு கட்சிகள் நேத்தோ நடந்த மாநாட்டில் முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில் நான் கத்தி கத்தி செத்தாலும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்னை நம்பியிருக்கிற என் தம்பிமார்களை என் தமிழர்களை உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் என்று தலை அண்டிக்கிறார் அவருக்கு நாம என்ன செய்ய போறதான் கேள்வி ஒரே ஒரு ஊடகம் சொல்லுது விரக்தியில் தம்பிகள் சுதாரிக்காத சீமான் என்னாகும் நாம் கட்சி ஒரு ஒரு ஊடகம் நூறாண்டு கால பழமையான நடுநிலைய மட்டுமே பேச ஆத்தாட ஊடகம் நான்காவது தூணை தூக்கி நிறுத்த வந்திருக்கிற அந்த ஊடகம் சொல்லுது எப்படி சொல்லுது நான் இந்த ஊடகத்தை பாராட்டினேன் தலைவர் பிரபாகர் கொடுத்த ஆயிரம் கோடி ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி கோடி கலைஞர் கொடுத்த ஆயிரம் கோடி

அந்த ஊடகம் சொல்லுது அதே ஊடகம் மூணு மாசத்துக்கு முன்னாடி துப்பறிவாளன் அப்படின்னு ஒன்று போட்டு சபரிசிலை பார்த்து ஐம்பது கோடி வாங்கிட்டு கரு போயிடுச்சு இப்போ ஐம்பது கோடி வாங்கினது உண்மையா சீமான்கிட்ட காசு இல்லாத உண்மையாக சீமான்கிட்ட காசு இல்லைன்னுக்காக தம்பிக்கார தம்பிகள்லாம் சோர்வடைஞ்சிட்டாங்க தமிழ் விரக்தியில் தம்பிகள் விரக்தி இல்லைடா எங்கள் அண்ணன்ட்ட காசு இல்லைன்னா நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம் ஏ யாருமும் கையேந்தாமல் எங்களை அடமானம் இல்லாமல் வந்து என்பதை ஊடகம் உறுதிப்படுத்துது நான் வெளிப்படையே சொல்றேன்ங்க அதிமுக பிரிஞ்ச ஒரு கட்சிங்க நான் நேரடியாக பேர் சொல்ல மாட்டேன் ஆதிமுகலந்து பிரிஞ்ச ஒரு கட்சிங்க ஆதிமுகாவை அனிக்கேன்னு தூக்க கட்சிங்க எடப்பாடி கூட பேச்சேறது தூக்குபொடி சாரத்து சம்மம்னு சொன்ன ஒரு கட்சிங்க நான் பேர் சொல்ல மாட்டேன் நான் ரொம்ப மரியாதை நான் அனுகுவேன் எப்பவுமே நம்ம பொது நாகரிகம் சபை நகரம் எனக்கு தெரியும் எங்க அண்ணனோட தம்பினால அவர் பேரை சொல்லنا

இந்த எழுபது ஆண்டு கால தேர்தல் அரசியல் ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் தான் நிரூபிச்சிருக்கு தனிச்சு நின்று மக்களுடைய நம்பிக்கை பெற முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சிட்டோம் இதுவரைக்கும் நம்ம வந்து அரக்கணர தாண்டிட்டோம் பாதி கிணற தாண்டிட்டோம் இது ஒரு அரக்கணர் தான் இந்த அரக்கணருக்கு பதினஞ்சு வருஷமாக அண்ணனோடு நின்று நாம இந்த அரக்கணரை பாதிக்கணரை தாண்ட நிக்க மாட்டோமா நாமை உழைப்பது எதற்காக நம் குடும்பத்தை வாழ வைக்க நம் பிள்ளைகளை வாழ வைக்க என் மகன் ரெண்டு பேர் இருக்கான் அவன் புலி தேவன் இந்த ரெண்டு பேரும் நிம்மதியா வாழணும் நல்ல சந்தோஷ காட்டை சுவாசிக்கணும் நல்ல தமிழ் படிக்கணும் அப்படிங்கறத நாம உழைக்க நான் உழைக்கிறேன் அப்ப அவன் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிலத்துல ஒரு நல்ல அரசியல் தேவைப்படுது அந்த நல்ல அரசியலை செய்யற ஒரே தலைவன் நம்ம மன்னன் சந்தவன் சீமான் அவனுக்கு செய்யாம நான் அமீரா படம் ஆரம்பிச்சு கூட சொன்னேன் எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தப்ப எங்க காசு இல்ல கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் மல இது மட்டும் பூங்கத்தை மட்டும் கொடுத்தோம் அன்னைக்கு காசு இல்ல அமீரா படம் எடுக்கிறாரு எங்க அண்ணன் எடுக்க நான் கொடுக்கறானு சொல்லி முதல் படம் அஞ்சு லட்சம் நான் தான் கொடுத்தேன் அதே போல இன்னைக்கு சொல்றேன் இந்த மாதத்தினுடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாதம் வரக்கூடிய சாட்டை மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் காலத்துக்கு செலவு பண்ணுவேன் எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க ஈடி வந்துடும் நமக்கு தேவைப்படுற தொகை அதிகம் ரொம்ப குறைவு தான் வெறும் அஞ்சு கோடிக்குள்ளதான் அஞ்சு பார்க்காதீங்க நாம எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கின கட்சி புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கின கட்சி இருபத்தி நாலு இன்னைக்கு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கிடையாது எல்லா பேரும் எட்டு பிடி இருபத்தி ரெண்டு எட்டு புடிக்கு எப்படா எட்டு பிடிபத்தி நாடாளுமன்ற தேர்தல் மோடியா ராகுல் காந்தியா போட்டியில விழுந்து ஓட்டு இந்த தேர்தலில் நாம் இந்த மகர்ச்சி வாக்கை எவனாலும் கடிக்க முடியாது நீ வா தென் மாவட்டத்துக்கு வந்து பாரு தென் மாவட்டத்துல நாம் இந்த இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெல்ல போறது சத்தியம் நீங்க ஏங்க நீ நினைச்சிக்கிட்டீங்களா பெரியார திட்டத்துக்கு அவன் மாநாடு போடுறானு பெரியார திட்டத்துக்கு நாலு நாலு மாநாடு போட்டிருக்காங்க இந்த ஒரு மாசம் நாலு மாநாடு பெரியார திட்டத்துக்கு மாநாடு போட நீங்க நினைச்சிருக்கீங்க சத்தியமா இல்ல சீமான் வெல்ல போறான் என்பது அவருக்கு தெரிஞ்சிருச்சு திராவிட கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு வெல்ல போறான் கோட்டையை பிடிக்க போறான் மக்கள் மன்றத்திலேயே இந்த பொல புழக்கிறவன் சட்டமன்றம் போல என்ன ஆகும் திராவிட டவுசர் நினையும் அவன் டவுசரை போடுறதில்ல அது சங்கியால் டவுசர் போட்டிருப்பாங்க அது தெரிஞ்சிருச்சு நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு நம்ம உழைச்ச உழைப்பு மாவீரர்களுடைய சிந்திய நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் தூக்கி பிடித்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு வரப்போகுது மணியரசனும் தமிழரசனும் பெருமாளும் எல்லாரும் விழுந்துட்டாங்க விளைவைக்கப்பட்டாங்க வீழ்த்தப்பட்டாங்க எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சு கொண்டிருக்கிறது அதனால தான் ஆரி அறுவடி திராவிட கோட்டை சகர்க்க முடியாது புடுங்க முடியாது உட்கார்ந்துருக்காங்க திராவிட கோட்டை எல்லாம் சரிஞ்சு பல வருஷமாச்சு முடிஞ்சு போச்சு கதை அவன் அதாவது என்ன சொல்றான் சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அவனுக்கு ஆபத்துன்றான் அப்படி திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்றான்

அந்த பேச்சாளர்களை பத்தி நான் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இணையும் போது நான் நிறுத்துவோம்னா பேச்சாளர் பயிற்சி வகுப்பு போட்டு அப்ப சீமானுடைய அறிவுரை அடிப்படையில் ஏன் பேச்சாளர் மாறணும் தெரியுமா நாங்க பேச்சாளர் மாறணும் வரல நான் கட்சியில கடுமையா உழைக்கணும் அப்படின்னு வந்தேன் வந்த மாவட்ட சிலர் ஒரு கொடுத்த பேசிட்டு நல்லா பேசி கைத்திட்டு இருந்துச்சு அப்படின்ட்டாப்ல முடிஞ்சு

துருவனும் நானும் திருவாரூர் பக்கத்து ஒரு கூட்டம் தென்றல் சந்திரசேகரன் ஏற்ப பண்ணியிருக்காங்க அப்ப நான் போய் நான் முதல்ல பேசுற துருவேன் என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படி போய் முதல்ல ஏறேன் ராஜீவ் காந்தி இறந்து கிடக்கிறார் அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரும் அடையாளம் காட்டுறாங்க யாருக்குமே தெரியல ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க வந்து ராஜீவ் காந்தி தொடர்ந்து இருக்கிற மச்சத்தை பார்த்து இதுதான் ராஜீவ் காந்தி என்று கண்டுபிடித்து விட்டான்

பயந்து போறதுக்கு இல்ல அவன் நூறு பேர் நிக்கிறான் நம்ம எப்படி காட்ட முடியும் நம்ம ஆளுக்கு வரும் இருபத்தி அஞ்சு ரூபாய் உட்காந்துருக்காங்க அவன் நூறு பேர் திறன்ட்டான் அடிச்சு கிளப்பி வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை தஞ்சாவூர் பக்கத்தில் புரோட்டா கடை அங்கே நின்று பாட்டி இப்போ யாரும் வரல அவங்க நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படி எல்லாம் வந்து நடந்துச்சு அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம் நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம் இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க துருவனம் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வாழ்த்திருக்காப்புல நான் எல்லாம் என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து பிடிக்கும்ல போ ஓரமா உட்காரு அவ்வளவுதான் நான் எப்படியாது வாழ்த்திருவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதைகள் எல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள் எல்லாம் தேடி திருக்குறளை உட்காந்து மனப்புறமணிக்கு இப்போ இந்த மேடைகா நெட் சீமாட்ட வாழ்த்து வாங்குறேன்டா அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன் வைரமுத்து கவிதையை வைரமுத்து கவிதையை படிச்ச உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு அதிகபட்ச அருமையா வந்திருக்கு அப்பாடா பிறவி படம் நடந்த கட்சி பத்து இந்த வாழ்த்த வாங்குறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்த வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும் இப்பொழுது ரெண்டு முறை நீக்கப்பட்டேன் நாம் தமிழ் கட்சிக்கும் சாட்டையும் சம்பந்தம் இருந்துச்சு இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்துவிட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்து அருமையா வந்து இன்றைக்கு சாட்டை ஒரு பதினெட்டு லட்சம் பேருக்கு போய் சேர்ந்திருக்கு ஒரு காணொலி போட்டா பத்து லட்சம் பேர் பாக்கணும் அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான் ஏன்னா உத்வேகம் பாராட்டி இல்ல கட்டி தட்டி ஒரு குயவன் பானையை செய்கிற தட்டி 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 அந்த பானையை அழகான பானையாக மாற்றுவது போல என்னை தட்டி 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 உருவாக்கியது அண்ணன் சீமான் அதுல நான் பெருமை அடைகிறேன் இந்த மாநாட்டை இது வந்து திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பிரபு துருவன் துருவ சரவண மகிழ துறைமுருகன் நடத்துற மாநாடு நாம நாம் தமிழக கட்சியுடைய ஒவ்வொருவரும் இணைந்து நடத்துகிற மாநாடு இது தனிப்பட்ட மாநாடு கிடையாது திருச்சியின் மாநாடு கிடையாது உலக தமிழர்களின் மாநாடு நம் குடும்ப திருவிழா அதனால ஒவ்வொருத்தரும் நம் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இதுக்கு காணொலியை வெளியிடணும் தகவல் தொழில்நுட்பத்துறை தகவல் தொழில்நுட்ப பாசறை நாம் தமிழக இருப்பது போல வேற எந்த கட்சியிலும் கிடையாது ஏன்னா இவன் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான் அப்புறம் பத்து மணிக்கு படுத்துருவான் மத்த கட்சியில இங்க நம்மளு பத்து மணி நேரம் இங்க இந்தியாவில வேலை பார்ப்பான் அங்க அமெரிக்கால கிளம்பிடுவான் அடுத்து ஆஸ்திரேலியா கிளம்புவான் அடுத்த கனடால உலகம் டுவெண்டி போர் இன்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசனை அது நாம் தமிழ்தான்

சரி விவசாயி செஞ்சு திருப்பி ஒரு விவசாயம் கொடுத்தாங்க ஏய் திருப்பி கொடுத்து விவசாயி இல்லைடா எங்கள் அண்ணன்டா அது அதை வச்சு அடிச்சு அப்படி ஒரு த தகவல் தொழில்நுட்ப பாசணை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு இப்போ வந்து பொதுவாவே வந்து அணில் கத்துவம் அது ஏற்கனவே விசில் அடிக்கும் அது பொறியடலையை கடிக்கிறதுக்கே அல்லாடும் இப்போ கூடுதலாக விசில ஒரு வாங்கி வச்சிருக்காங்க அது ஏற்கனவே விசில் அடிக்கும் விசில கொண்டு வாங்கி நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலுக்கு விசில் அடிச்சா குஞ்சு எனக்கு விசில கொடு இவன் விவசாயத்தை காப்பா எனக்கு விவசாய கொடு அது சரியா கொடுத்துருக்கான் இது நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பாராட்டுகிறோம் வாழ்த்துக்கிறோம் அதனால இந்த இந்த தேர்தல் கிளம்புவது இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நம்ம என்ன நமக்கு எந்த தயக்கம் இல்லை நம்ம அண்ண நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல அந்த பெருமை நமக்கு இருக்கு நான் திமுற நிற்கிறேன் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதுல திமுறா இருக்கிறேன் சர்வமா இருக்கிறேன் ஆணவத்தோடு நிற்கிறேன் ஏன்னா எங்கிட்ட கொள்கை இருக்கு அந்த கொள்கை அடமானம் வைக்கல மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செல்லல வெறும் பரப்புரை செயலாளர் என்னடா இது பரப்புரை செயலாளர் போட்டுருக்காங்க எதனா பரப்பை நீ எதையாவது பரப்படா அவன் போய் கேட்டிருக்கான் நான் இப்ப எதை பரப்ப நீ எதையாவது பரப்புட்டாங்க

அது அதனால நம்ம படை உற்சாகமான வீடு கொண்ட படை இந்த படையோடு இந்த மாநாட்டையும் தேர்தலை அணுகுவோம் நம்ம கிட்ட எதிர்கொள்ள இல்ல திராவிடமோ இந்திய தேசியமோ தமிழ் தேசியம் வெல்லும் என்பதை இந்த களத்தில் நிரூபிப்போம் நன்றி வணக்கம்